ஸோ பாலச்சந்தர் அவர்களோட பிரேமியில தான் லான்ச் ஆனீங்க. ஸோ அவர் கூட டிராவல் பண்ணும்போது ஆர்டிஸ்டா என்னெல்லாம் கத்துக்கிட்டீங்க? ஏன்னா அது உங்களோட டெபியூ இல்லையா?
உங்களை வந்து பிரேமி நாடகத்துல வந்து சேர்த்துக்கணும்னு சொல்றாங்க. உங்களுக்காகவே ஒரு கதாபாத்திரம் எழுதியிருக்காரு. ஆனா நீங்க சாரி கட்டின போட்டோஸ் எல்லாம் அனுப்பாதீங்க, வெஸ்டர்ன்ல அனுப்புங்க. சரி, என்னடா இது, ரஞ்சித் சார் படத்துல எப்பவுமே எல்லாரும் வந்து ஒரு மாதிரி மானி ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட குடும்பத்துல இருந்து வரா மாதிரி இருப்பாங்க.
ஆ.
நிறைய டைம்ஸ் ஃபோன்ல வந்துட்டு இந்த மாதிரி some upma companies or whatever, some unknown people வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, ஆனா அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க. அஜித் சார் மீட் பண்ணேன் ஒன் டே. அஜித் சாருக்கு I'm a nobody, சரிங்களா?
ம்.
ஆனாலும் அவரோட பாடி லாங்குவேஜ்ல இருந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஒன் மூவி வாஸ் ஆடை. ஆடையில அது audition me for the mother character. Similarly பார்த்தீங்கன்னா தாராள பிரபு படத்துல வந்து I was audition for Anupama Kumar's position.
So Kavan பத்தி வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. அதுல கேவி ஆனந்த் சாரை வந்து குருநாதர்னும் வந்து சொல்லியிருப்பீங்க. ஸோ கோவிட்ல we lost him. Do you miss him?
It's very difficult to talk about that. KV Anand sir ஏன் எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும்னா, why I respect him so much. வாழ்க்கையில் there will be some people, they believe in you more than you believe in yourself. நம்ம வந்து நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு மேலே அவங்க நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அந்த type of person KV Anand sir. அவருக்கு he believe என்னோட பொட்டென்ஷியல் இன்னும் நல்ல பெரிய ஆக்டராக வர முடியும்னு அவர் அந்த நம்பிக்கை வச்சதுனால தான் அந்த ரோலே எனக்கு கொடுத்தாரு. அண்ட் அந்த ரோல்னால நான் வந்து ஒரு ஜூனியர் அன்னோன் ஆக்டர்லேருந்து ஒரு ரெக்கக்னைஸ் ப்ரொஃபஷனல் ஆக்டர்னு பேர் வாங்கிட்டேன்.
பேர் வாங்கினேன். ஆமா.
ஸோ I am invaluable அவர் எனக்கு பண்ண ஒரு விஷயம். அண்ட் அவர் வந்து நிறைய அவரோட பழைய ஆக்டர்ஸ் வந்துட்டு திரும்ப திரும்ப அவங்க ஃபிலிம்ஸ்ல வந்துட்டு நீங்க பார்ப்பீங்க.
பார்க்கலாம். ம்.
ஓகே, ஸோ கவன் முடிச்ச அப்புறம் அடுத்தது அவர் வந்து காப்பான் படம் எடுத்தாரு. அந்த காப்பான் படத்துக்கு நான் வந்து அவரோட ஆஃபீஸ் போயிருந்தேன் அவரை மீட் பண்ணறதுக்கு. ஸோ எனக்கு தெரியும் அவர் என்னோட ஒர்க் ரொம்ப பிடிக்கும். Because அவர் எல்லாம் அந்த படம் கவனோட சக்ஸஸ்க்கு அப்புறம் I sent my message, SMS அனுப்பிச்சிருந்தேன். சார் எனக்கு ரொம்ப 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 thanks sir, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய இவ்வளோ ஒரு அமேசிங்கான ரோல் எனக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போதான் எனக்கு தெரியுது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு அந்த ரோலை எல்லாரும் பாராட்டுறாங்க. Thank you, எல்லாமே உங்களால் தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு Thank you message போட்டதுக்கு அவர் ரிப்ளை பண்ணார், "You exceeded my expectations" சொல்லிட்டு.
ஓ!
ஸோ அந்த மாதிரி ஒரு it's better than getting any award for me. When a guru tells you something like that, no, it's very difficult. So காப்பானுக்கு meet பண்ணும்போது I said to him, "Sir, I want to be in Kaappaan." அப்போ அவர் சொன்னார், கொஞ்சம் யோசிச்சார். He said, "Priya, இந்த படத்தில் வந்து எந்த ஸ்ட்ராங் ஃபீமேல் கேரக்டரும் இல்லை. ஹீரோயின் இருக்காங்க அண்ட் ஹீரோஸ் மதர். அந்த மதர் கேரக்டருக்கு நீங்கள் செட் ஆவீங்களான்னு தெரியல. I don't think so, but don't worry, we will work next time." So அவர் அப்படி சொல்லும் போது I knew, அவர் அப்படி சொல்றாருன்னா கண்டிப்பா எனக்கு அந்த படத்துல எந்த கேரக்டரும் இருக்காதுன்னு சொல்லி நெக்ஸ்ட் படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போதான் இந்த கொரோனா ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் லாக்டவுன் முடிச்சு செகண்ட் நடுவில் அவங்க ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க.
ம்.
அவரை போய் மீட் பண்ணணும்னு ரெடி ஆகுறேன். அப்பாயின்மெண்ட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். செகண்ட் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அந்த செகண்ட் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணி ஒரு 2-3 வீக்ஸில் I hear about his death. It was shocking because ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தட் இந்த வாட்டி அவரோட படத்துல கண்டிப்பா இருப்பேன். அண்ட் அவர் வந்து அவரோட பிலீஃப் என் மேல அவ்வளோ அந்த அளவுக்கு இருந்தது that I know that ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான நல்ல ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருப்பாரு.
ஓகே.
அவர் போனது வந்து எனக்கு ஒரு பெரிய லாஸ், ரொம்பவே பெரிய லாஸ்.
ஓகே.
நான் செல்ஃபிஷாக தான் பேசுறேன், புரியுதா?
புரியுது. பட் இருந்தாலும்
Because எல்லாருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு, ஒரு செல்ஃப் ஹீஸ் அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லை, அவரோட பிரசன்ஸ் அஸ் அ குரு இல்லை, ப்ளஸ் ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு போய் எல்லாமே போயிடுச்சு.
இல்லாம போயிடுச்சு. ஸோ பாலச்சந்தர் அவர்களோட பிரேமில தான் லான்ச் ஆனீங்க. ஸோ அவர் கூட டிராவல் பண்ணும்போது ஆர்டிஸ்டா என்னெல்லாம் கத்துக்கிட்டீங்க? ஏன்னா அது உங்களோட டெபியூ இல்லையா?
நான் ஆக்சுவலி பாலச்சந்தர் சார் கூட அது வந்து ஒரு ஃப்ளூக் ஆக்சிடென்ட். அவரை வந்து மீட் பண்ணது எல்லாமே நான் நினைக்கவே இல்லை நான் வந்து Tamil Cinema, தமிழ் இண்டஸ்ட்ரியில இருப்பேன்னு. என்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு நான் அவரோட ஆஃபீஸ் போயிருந்தேன். அவங்க வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த நாடகத்துக்காக. ஸோ அங்கே போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான் போயிருந்தேன், எனக்காக போகல. Because எனக்கு வந்து தமிழ் இப்போவே சுத்தம், அந்த டைம்ல ரொம்பவே சுத்தம்.
ஓகே.
ஸோ ஆனால் கொஞ்சம் பேசினேன் அவர் கூட. நான் அந்த மீட்டிங் முடிச்சுட்டு, அவரோட ஆஃபீஸ் ஆழ்வார்பேட்டில் தான் இருந்தது அந்த டைம்ல. அங்கேருந்து என் வீட்டு ராஜா அண்ணாமலைபுரம் ஒரு 15 to 20 minutes தான் ஆகும் போயிட்டு வரதுக்கு. வீட்டுக்கு ரீச் ஆகுறேன், என் ஃபோன் அடிக்குது. அந்த காலத்தில் லேண்ட்லைன் நம்பர்ஸ் தான், நோ மொபைல் ஃபோன்ஸு.
ஓகே. ம்.
எடுத்து பார்த்தா கீதா கைலாசம் மேம் பேசிட்டு இருந்தாங்க.
ஆ.
கீதா கைலாசம் நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா தெரியும்.
She's one of the most successful mothers right now.
Mother in Kollywood இப்போ.
She's ruling. She's a great actor. அந்த காலத்துல she was assisting sir in காஸ்டிங் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அவங்க கால் பண்ணிட்டு சொன்னாங்க, சார் வந்துட்டு உங்களை வந்து பிரேமி நாடகத்தில் வந்து சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க, உங்களுக்காகவே ஒரு கதாபாத்திரம் எழுதியிருக்காரு, ஸோ ப்ளீஸ் நீங்கள் வந்து நோ சொல்லக்கூடாது.
Okay. ம்.
சார் தமிழெல்லாம் சரியா தெரியாதுன்னு சொல்லி பேசினேன். இல்லை இல்லை, இந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு பாம்பே கேரக்டர், தமிழ் ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாமே கலந்து பேசுவோம், நீங்கள் எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி தான் அவருக்கு வந்து வேணும். சரி, ஓ அப்படியா சொல்லிட்டு அது எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. இவ்வளோ பெரிய டைரக்டர் வந்து என்னை பார்த்து ஏதோ இன்ஸ்பயர் ஆயிட்டு ஒரு கேரக்டர் எழுதினாருன்னா.
ஓகே. அடுத்ததா வந்து சார்பேட்டால மிஸ்ஸி அம்மா கேரக்டர். அத பத்தி சொல்லுங்க. அதுவுமே பயங்கர ரீச் இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஸோ சார்பேட்டா பரம்பரை வந்து அகேன் கம்ப்ளீட் இங்கே வந்து தீஸ் எல்லாம் என் வாழ்க்கையில் நாங்கள் பெஸ்ட் விஷயம் எல்லாமே ஆக்சிடென்டல் தான், I have to say.
okay.
So நான் போடி ரேஸ் பண்ணி ஒரு வாய்ப்பு பின்னாடி ஓடும் போது அது வந்து சம் மெனி டைம்ஸ் ஒர்க் அவுட்டே ஆகாது. ஸோ அதான் லெஃப்ட் it to universe.
Okay.
Sarpatta Parambarai first lockdown முடிச்சு அப்போ தான் ஓப்பன் ஆயிருக்கு ஒரு 1 or 2 weeks முடிச்சு அப்படியே நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருந்தோம், அம்மாவும் நானும். வீட்டில் வேற எதுவுமே இல்லை பண்ணுறதுக்கு, இன்னைக்கு என்ன சமைக்கலாம் என்ன சாப்பிடலாம் இதுதான் மைண்டில் போட்டுட்டு இருந்தது. ஸோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சடனாக ஒரு கால் வந்தது அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து, சேயிங் that பா ரஞ்சித் படத்துக்காக we are asking for photographs. So okay sir நான் அனுப்புகிறேன், இன்னைக்கு ஃப்ரீயாக டாக்டர் சாரி டைரக்டர் மீட் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஐ said ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்குது சார், இது முடிச்சுட்டு நான் வரேன். He said okay, ஆனால் நீங்கள் சாரி கட்டின ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பாதீங்க, வெஸ்டர்னில் அனுப்புங்க. சரி, என்னடா இது, ரஞ்சித் சார் படத்தில் எப்போவுமே எல்லாரும் வந்து ஒரு மாதிரி மானி ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட குடும்பத்துல இருந்து வரா மாதிரி இருப்பாங்க.
ஆ.
ஸோ நான் ஏதோ டல் சாரீஸ்ல இருக்கிற ஃபோட்டோஸ் செலக்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
வெஸ்டர்ன் அப்படி என்ன ஜீன் மாதிரியா என்ன சார்? இல்லை இல்லை ஃப்ராக்ஸ் அந்த மாதிரி. ஐ said okay இருக்கு நான் அனுப்புகிறேன். அந்த ஃபோட்டோஸ் அனுப்பிச்ச உடனே கால் வந்தது, ப்ளீஸ் வந்துட்டு மீட் பண்ணுங்க இன்னைக்கு. சரின்னு சொல்லிட்டு போனேன். அந்த ஃபோட்டோ ஷூட் முடிச்ச உடனே நான் வந்து ஓடினேன், அங்கே போய் அவரை மீட் பண்ணுறேன். I think 6:37 ஆயிடுச்சு அவர் போய் பார்க்கும்போது. என்னை பார்த்த உடனே சரி இங்கே ஆடிஷன் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். என்ன ரோல் ஒன்றுமே தெரியாது. அங்கே போய் அவங்க சொன்னாங்க, இல்லை ஒரு ஆங்கிலோ இண்டியன் கேரக்டர், ஜான் விஜய் தான் உங்க பேரா பண்ணுறாரு. ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் கொரோனாக்கு முன்னாலே ஸ்டார்ட் பண்ணோம். வேற ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. அவங்க வந்து கொரோனானால லாக் ஆயிட்டாங்க. Because நிறைய பேர் வந்து அவங்க அவங்க ஊர்ல லாக் ஆயிட்டாங்க.
ஓகே.
ஸோ அவங்களால வர இல்லை, நான் பண்ண எனக்கு தெரியும்.
யார் அந்த ஆர்டிஸ்ட்ன்னு ரிவீல் பண்ணுவீங்களா?
ஆனால் நான் it's not fair.
ஆனா சொல்ல மாட்டீங்க.
So அதனால நான் வந்து ஸோ அந்த ஆர்டிஸ்ட்னால பண்ண முடியல.
okay.
And so we are looking for replacement now. So அப்படி தான் நான் வந்து அந்த ஃப்ளூக்கில் நான் என்டர் ஆனேன். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, the universe will bring something to you.
ம்.
நான் இந்த ஒரு படம் நடக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. நம்பர் 2, நான் ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு மூலையில இருந்தது, வேற யாரோ செலக்ட் ஆனவங்க அவங்களால வர முடியாதனால நான் வந்து சடனாக என்ட்ரி ஆயிட்டு அந்த film became one of the my biggest successes.
கண்டிப்பா.
ஸோ எனக்கு ரொம்ப I have to thank Pa Ranjith sir. Our okay சொன்னதுனால தான் நான் அந்த படத்தில் இருந்தேன். அண்ட் ஜான் விஜய் என்னை வந்து நிறைய கொஞ்சம் அந்த ஆங்கிலோ இந்தியன் பேசுகிற பாஷை, அந்த இங்கிலீஷ் மாதிரி கொஞ்சம் ட்ரைனிங் எல்லாம் ஹெல்ப் பண்ணாரு.
ஓகே.
அண்ட் மொத்தமாக அந்த க்ரூ, காஸ்ட் அண்ட் க்ரூ, அந்த ட்ராவல்ஸ் அது எல்லாமே ரொம்ப அமேசிங்காக இருந்தது. அந்த டைனமிக் ஃபைட் சீக்வன்சஸ், சண்டை, அந்த ஒரு குடும்பமே சண்டை போடுவாங்களே, That is பாக்யமும் ஆர்யாவும், sorry, Anupama Kumar played Bhagyam character.
ஆமா. ah.
And இவர் Tilak, sorry, Kabilan was a character for Arya.
Arya.
So அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும் போது நாங்கள் வந்துட்டு பிரித்து விடுறோம்.
ம்.
ஸோ அந்த சீக்வன்சஸ் எல்லாம் பயங்கர டைனமிக்காக ஷூட் பண்ணாங்க. யா, எனக்கும் ஒரு ஆக்டிங் வைஸ் கூட ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்லா இருந்தது. சில நல்ல படங்கள நீங்க வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்புறமா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த மாரி ஏதாவது படங்கள் இருக்கா?
நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். சம்டைம்ஸ் ஏதோ ட்ராவலில் இருக்கிறதுனால, இல்லைனா டேட் கிளாஷஸ்னால அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் மிஸ் பண்ணியிருக்கேன். ஆர் சம்டைம்ஸ் நான் வந்து ஆடிஷன் பண்ணி கூட I lost it to a senior actor. One movie was Aadai. ஆடையில் அது audition me for the mother character. அது was very important mother character. ஒரு ரொம்ப ரெபெல்லியஸ் பாய்ஸ்ட்ரஸ், ஒரு மாதிரி பாய், என்ன சொல்ற, டாம் பாய் கேர்ளோட மதர் கேரக்டர். ஸோ அந்த there's a good performance between the daughter and the mother. So Sri Ranjini madam played that character, but அவங்க என்னை விட எவ்வளோ senior and she's a great actors.
ம்.
So எனக்கு வந்து அது ஒரு எஸ், எனக்கு அது கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் நான் ஃபீல் பண்ணேன். But because I lost the role to someone was so much senior than me. Similarly பார்த்தீங்கன்னா, தாராள பிரபு படத்தில் வந்து I was audition for Anupama Kumar's position, அந்த Mother character.
ஓகே. ம்.
அதில் கூட நான் மிஸ் ஆயிட்டேன். அந்த டைமில் அப்போ தான் இந்த கவன் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். So Anupama ma'am got the character. She did a great job. நல்லா சூப்பராக பண்ணாங்க அவங்க. But what I'm trying to say is that அந்த அந்த சூப்பரான ரோலை மிஸ் பண்ணிட்டேன். But I'm happy that okay, நான் மிஸ் பண்ணது வந்து ஒரு என்னை விட ஒரு சீனியர் அக்காம்ப்ளிஷ்ட் ஆக்டருக்கு மிஸ் பண்ணேன்.
ஓகே. அடுத்ததா வந்து நேர்கொண்ட பார்வையில நீங்க நடிச்சிருக்கீங்க அப்படின்றது தெரியும். சோ அஜித் சார் கூட ஏதாவது கான்வோ இருந்துச்சா?
அஜித் சார் மீட் பண்ணேன் ஒன் டே. நோ கான்வர்சேஷன் வந்துட்டு all I can tell you, எனக்கு வந்து மைண்ட் ப்ளோ ஆயிடுச்சு how wonderful a beautiful human being he is. சரிங்களா?
ஓகே.
அது நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ நம்ம பேசணும் இல்லை இந்த matter about how the greatest legends அவ்வளோ ஹம்பிளாக அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்காங்க. One of them I say K Balachander sir. Okay, he was really respectful to me. நான் was nobody, was a small girl who came, acted in one day in a serial and went.
okay.
இங்கே பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு I'm a nobody.
ம்.
சரிங்களா? ஆனாலும் அவரோட பாடி லாங்குவேஜ்லேருந்து நான் அங்கே அப்ரோச் பண்ணிட்டு இருந்தேன், just to come and wish பண்ணுறதுக்கு அப்ரோச் பண்ணிட்டு, உங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு sir, thank you and உங்கள் கூட தான் சீன் காம்பினேஷன் இல்லை, அதுதான் ஒரு வருத்தம், மற்றபடி ரொம்ப சந்தோஷம் உங்கள் படத்தில் இருக்கிறதுக்கு. அந்த கன்வே பண்ணுறதுக்கு நான் கிட்ட வர அவர் எழுந்து நிற்கிறாரு.
ஓகே.
எழுந்து நின்றுட்டு அவர் இவ்வளோ ஹைட்டாக இருப்பார், நான் வந்து ஒன்லி 5'4". ஸோ இப்படி குனிஞ்சு, இப்போ நீங்கள் சொன்னீங்களே எப்படி விஜய் சேதுபதி சார் நீஸ்ல பண்ணார், குனிஞ்சு நான் என்ன சொல்றேன்னு அப்படி கேட்டாரு. எனக்கு அதெல்லாம் ரொம்பவே ஒரு மாதிரி டச் ஆச்சு. அவரோட எந்த அளவுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு. ஸோ எனக்கு வந்து சத்தியமா சொல்றேன், அவரோட ஆஸ் அ ஹியூமன் பீயிங் அவன் என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு. என்ன ஒரு நல்ல human being he is. And
okay.
just எல்லாரும் ஜென்ரலா பேசிட்டு இருக்கும் போது அவர் கொடுத்த அந்த ஒருத்தர் பேசுறாருன்னா அவங்கள ஸ்டாப் பண்ணி கிளியரா கேட்டு அவங்க சொல்றது கேட்டு அதுக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து ரொம்ப wonderful person.
Okay. So அடுத்ததா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிற மிகப்பெரிய ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்டிங் கவுச், ஓகேங்களா? ஸோ நெறைய ஆர்டிஸ்ட் கிட்டலாம் வந்து இத கேட்குறாங்க. ஸோ நீங்க வந்து மேரிட், பட் ஸ்டில் அந்த மாரி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
Casting couch, see again I'm trying to tell you, எல்லாரும் வந்துட்டு ஓ இந்த இண்டஸ்ட்ரியில கேஸ்டிங் கவுச் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. Why? Because it's a glamorous industry. ஆனா this is there everywhere.
Okay.
I have heard that ஒரு in the IT world எல்லாரும் ரெஸ்பெக்டபிள் ஜாப் வாவ் வாவ்னு சொல்றாங்கல்ல, ஐடியில் எவ்வளோ வாங்குறாங்கன்னு. ஆனால் அங்கே ஒரு ப்ரொமோஷனுக்காக ஒரு ஆன் சைட் போகிறதுக்காக sometimes there is a casting couch, or sometimes there is ஜென்ட்ஸ்னா payments.
ம்.
ஒரு பேங்க் லோன் வாங்கணும்னா sometimes there is a casting couch, sometimes there is a payments, back payments to the அப்ரூவ் பண்ணித்தாங்க சார், நாங்கள் உங்களுக்கு ஒரு பிரைப் கொடுக்குறோம்.
Okay.
எங்கே போனாலும் there can be where anyone shows desperation, சரிங்களா? The key is desperation. நம்ம வந்து என்ன இருந்தாலும் எனக்கு இந்த ரோல் வேணும் வேணும் வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அந்த ஒரு ஃபீலோட போனீங்கன்னா. But if you go with எனக்கு நல்ல ரோல்ஸ் பண்ணணும், எனக்கு ஆக்டிங்ல இருக்கணும், ஸோ அது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்லாம் இருந்தால் கூட, ஒரு பைலட் ஃபிலிம்லாம் இருந்தால் கூட நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. ஆனால் இல்லை, அந்த படத்துல தான் அந்த ரோல் மட்டும்தான் வேணும், எப்படியாவது வேணும்னா people will take advantage.
Okay. Okay.
ஒருத்தர் இருப்பாரு, அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கே ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு.
ஸோ எனி இஷ்யூஸ் அந்த மாதிரி நீங்க ஃபேஸ் பண்ணது?
எனக்கு வந்து நான் சீனியர் ஏஜ்ல என்டர் ஆனதுனால மெயின்லி எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்ததில்லை. ஆல்சோ நான் வந்து எந்த ஸ்மால் பேனர்ஸை சூஸ் பண்ணி போனதில்லை. எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே கொஞ்சம் லக்குனால இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ பிக் பெரிய பேனர்ஸ், சீரியஸ் ஃபில்ம் மேக்கர்ஸ் அண்ணா கூட ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இங்கே அங்கே வந்து பீப்புள் என்னை தேடி வந்தாங்கன்னா because of my working talent, okay, or என்னோட ஒர்க் பார்த்து இவங்களால இந்த ரோல் எக்ஸிக்யூட் பண்ண முடியும்னு சொல்லி அந்த மாதிரி வந்தாங்க.
okay.
ஹவெவர் நிறைய டைம்ஸ் ஃபோனில் வந்துட்டு இந்த மாதிரி some upma companies or whatever, some unknown people வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த ஃபோன்லேயே வந்துட்டு டிஸ்கனெக்ட் பண்ணி போகிறது தான்.
Okay.
So it's never happened in the thing.
so உங்களுக்கு கால்ல வந்திருக்கா?
Calls, yeah, அது பப்ளிக் லைஃப்ல இருந்தாலே people think you public property இல்லை, can do what you like, அந்த மாதிரி தான் அந்த பிலீவ், அந்த மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவாங்க.
okay.
So calls, all that happens.
Ma'am, உங்களுக்கு manager
But prank calls happen to normal people also.
Okay.
ஒரு இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருந்தாலே உங்களை வந்து அசிங்க அசிங்கமாக வந்து பேசுவாங்க.
மேனேஜர் இருப்பாங்க கண்டிப்பா. ஸோ அந்த கால்ஸ்லாம் உங்ககிட்டயே வராதே.
இல்லை, I don't have a மேனேஜருங்க.
மேனேஜரோட.
Mostly I manage my own.
Okay.
And இப்போதைக்கு என்னோட ப்ரொஃபைல் வந்துட்டு most of the companies know me. என்னோட ஒர்க் வந்துட்டு அந்த மாதிரி போயிருக்கு. One more thing I want to tell you, when you're doing serious film makers இல்லை, that is big banners, serious film makers, அவங்களோட மைண்டில் அந்த ஃபில்ம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கும், சரிங்களா?
ஓகே.
அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபீமேல் டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் வந்து வரவே வராது. So that is a truth. When you work with serious filmmakers, that's what happens.
Okay. So ரொம்ப அழகாவே வந்து சொல்லிட்டீங்க. ஸோ நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். பிஃபோர் லெட்டிங் you go வந்து உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் பத்திலாம் தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ டிமாண்டி காலனி 3 நீங்க ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்க. ஒரு ஃபியூ டேஸ் ஒர்க் இருக்கு அந்த இதில். It's again a comical villain.
அண்ட் அந்த கேரக்டர் வந்து எப்படி அமைய போகுதுன்னு எனக்கே தெரியாது. Because இனிமே தான் அந்த ஷூட் ஸ்டார்ட் ஆக போகுது. One more project I'm starting now is prankster ராகுல்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் யூடியூபர் இருக்காரு.
Okay.
So அவர் வந்து குட்டி ஸ்டோரி ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸ் கூட சேர்ந்து இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபில்ம் கொண்டு வர போறாரு. எம்எஸ் பாஸ்கர் சரும் அவரும் லீட்ஸ்ல நடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
அண்ட் அந்த படத்துல ஒரு ஆன்டாகனிஸ்டா நான் ப்ளே பண்றேன், ஒன் ஆஃப் the antagonist.
Okay.
ரொம்ப ஒரு என்ன வைப் படமா இருக்க போது, vibe full masala vibe, comedy எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான படம் வரப்போகுது.
Comedy, laughter.
அதோட ப்ரோமோ I think இன்னும் 1 ஆர் 2 டேஸ்ல ரிலீஸ் ஆயிடும்.
Oh!
And our shooting is starting on the 16th.
So இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் இல்லையா? இந்த மேட்டர் வந்து.
Yeah, I'm very happy because 16th we are going to start the film and really looking for ரொம்ப டேலண்டடான பர்சன் ராகுல். அது ப்ரோமோ ஷூட் பண்ணும்போது அவரோட ஃபுல் டேலண்ட் as a டைரக்டரை உணர்ந்தேன். அண்ட் I'm very அந்த ப்ரோமோ கூட சூப்பராக வந்திருக்கு. டப்பிங்கில் பார்த்தேன், that's why I'm telling you.
Okay.
<laughs> And we are going to be releasing it soon, so
so ஒரு மெயின் வில்லி, ஒரு காமெடி வில்லி வந்து வெயிட்டிங்ல இருக்கு நாங்க உங்கள பார்க்க இல்லையா மேம்?
<laughs> waiting. Yeah.
ஒரு டியர் கேரக்டரா நீங்க வந்து இருக்கீங்க எல்லார் நெஞ்சிலயும். ஸோ அதுக்கும் வாழ்த்துக்கள். நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
Thank you so much. Thank you.